Guys, welcome back to the channel. இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட்டி பூனைங்களை பற்றி தான். ஸோ யாரெல்லாம் பெட் லவர்ஸாக இருக்கீங்களோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஜாலியாக இருக்கும் வீடியோஸ் ஃபுல்லாமே. ஏன்னா அந்த பூனைக்குட்டியோட குட்டி குட்டியாக அவங்க விளையாடுற விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் ஆட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க தான் நம்பர் 1. இவங்க பேர் ஜெஸி. கொஞ்சம் துரு துருன்னு இருப்பாங்க. அவங்கள வந்து தூக்குனா அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ அப்படி தான் எஸ்கேப் ஆகி ஓடிடுவாங்க. அடுத்து யாருன்னு காட்டுறேன். இவங்க நம்பர் 2, இவங்க மினி. இவங்களுக்கு வந்து நிறைய ஹேர் ஃபால் ஆகுது, ஏன்னு தெரியல. அவங்க கிட்ட போனோன்னா அவங்க கையை வச்சு வாயில அடிச்சிருவாங்க நம்மளை சத்து சத்துன்னு. ஸோ கொஞ்சம் மோசமான பொண்ணு தான். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும் நம்மளை ஹேண்டில் பண்ணுறதுல.
வந்து
மைலோ, மைலோ. ஏன் அவங்களுக்கு மைலோன்னு பேர் வச்சோன்னா, இவங்க நிறைய சாப்பிடவும் மாட்டாங்க, வெயிட்டும் போட மாட்டாங்க, ஒல்லியாக பாருங்களேன், பாருங்க, ஒல்லியாக இருப்பா.
சும்மா இருக்காங்களா?
ஆனால் நிறையாவும் சாப்பிட மாட்டா. அழகு பொண்ணு. மைலோன்னு பேர் கூப்பிட்டா அவளுக்கு அவளோட பேரை ரெகக்னைஸ் பண்ண முடியும். ஸோ அதனால எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும்.
மினியும் தான்.
4 யாருன்னு பார்த்தீங்கன்னா குட்டியம்மா. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ இவங்க வந்து கடைசி குட்டி. ஸோ இவங்க ரொம்ப குட்டியாகவும் இருப்பாங்க, வெயிட்டு கம்மியாகவும் இருப்பாங்க. ஸோ அதனால இவங்களோட பேர் குட்டிமானே நாங்கள் பேர் வச்சுட்டு. பார்த்தீங்களா, அவங்க கேமராலாம் அழகாக பார்க்குறாங்க. கண்ணு வேறு க்ரீன் கலரில் இருக்கும், அழகாக இருக்கும்.
பிளாக் சோறுனா மட்டும் பிளாக்.
க்ரீன் ஐஸ் தெரியுதா? க்ரீன் அண்ட் எல்லோ மிக்ஸ்டு இருக்கும் அவங்களோட கண்ணு. ஸோ வந்துட்டு இவங்க தான் கடைசி குட்டி. இவங்க தான் அவங்களோட ஃபுட்டு வச்சுருக்கோம். ஸோ அந்த டப்பாவை வந்து நம்ம வெளியே கொண்டு போய் அங்கே வந்து அவங்க எல்லாருமே அங்கே இருக்காங்களா. ஸோ அந்த டப்பாவை இப்படி ஆட்டினா போதும், எப்படி வராங்க பாருங்கள். அவளுக்கு மட்டும் காது கேட்கல. வேறு எவ்வளோ ஸ்பீடாக வரா பாருங்க. இங்கே பாருங்க, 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 பாருங்க. 4 பேர் அட் அ டைமில் வந்துட்டாங்களா? ஏன்னா இந்த டப்பாக்குள்ளே தான் அவங்களோட ஃபுட்டு வச்சுருந்தோம். ஸோ கேட் ஃபுட்டு இதை திறந்தோடனே அவங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்துடுவாங்க, ஓடி வந்துடுவாங்க. எங்கே இருந்தாலும் இந்த சத்தத்தை கேட்டு வந்துடுவாங்க 4 பேருமே. இருந்து ஒரு பப்பி வந்துருச்சு. எங்கள் வீட்டில் இவங்க தான் அடிக்கடி வந்து சாப்பிட்டு போவாங்க. ஸோ இவங்க 4 பேரையும் சேர்த்து இவங்களையும் சேர்த்து நாங்கள் வளர்க்குறோம். ஸோ இவங்களும் இந்த 4 பேரும் ரொம்பவே ஃப்ரெண்ட்ஸு. ஹலோ மினி, இவ தான் மினி, இவ ஜெஸ்ஸி, இவ மைலோ, இவ குட்டிமா. ஹலோ சொல்லுங்கள். பாருங்க, பால்காரர் வராராம். பால்காரர் வந்தோடனே அப்படியே ஓடுவாங்க எல்லாருமே பால் வேணும்னு சொல்லிட்டு. அப்படியே அவங்க கிட்ட போய் சீனை போடுறது.
இப்படி தான் வந்து நாங்கள் அந்த டப்பாவை வச்சு ஆட்டுவோம். அந்த டப்பாவை ஆட்டினோடனே அவங்க 4 பேருமே எங்கே இருந்தாலும் ஓடி வந்துடுவாங்க. ஸோ வந்து இப்படி தான். இப்போ வந்துட்டு பால்காரரும் பால் ஊற்றாமல் போயிட்டார். ஏன்னா வந்து வேற ஒருத்தர் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எப்போவுமே ஊற்றுவாங்க பால். ஸோ அதனால் இன்றைக்கி கிடைக்கல பால். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து பாவம் பட்னி தான். நம்ம தான் வெளியே எங்கேயாவது ஃபுட் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். தூரத்தில் ஒரு டாக் வருதா, இது என்ன பண்ணோன்னா இங்கே இருக்கிற குட்டீஸ்க்கு வைக்கிற ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றக்காக வருவாங்க. இவங்கள பார்த்தோன்னே அப்படியே எங்கே போனே பாருங்கள், வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த நாய் கிட்ட வந்தோடனே அவங்கள பார்த்து அப்படியே முறைப்பாங்க, அப்படியே முறைப்பாங்க. அந்த பப்பி அப்படியே ஓடி போயிடும். வந்துருச்சா கிட்ட? அவங்கள பாருங்கள் எப்படி வெயிட் பண்ணுறாங்க. அது கிட்ட வரும் பாருங்க. இங்க வா. வாலாட்டுறானுங்களே திடீர்னு இன்னைக்கு. அந்த பப்பி நம்மளோட ஃப்ரெண்டு. பயந்து ஓடி வந்துட்டாங்களா கேட்டுக்கிட்ட. இப்படி தான் டெய்லி நடக்கும். பப்பி வந்து வர வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது வீட்டுக்கிட்ட வந்தோடனே அப்படியே பயந்து போய் கேட்டுக்குள்ளே ஓடிடுறது. ஏன்னா சேஃப் ஜோனில் கேட்டுக்குள்ளே போயிட்டா வர முடியாது பப்பியால் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூனை குட்டிங்கெல்லாம் எஸ்கேப் ஆகிடுவாங்க. இந்த நாயும் கொஞ்சம் பார்க்க பயங்கரமாக தான் இருக்குது. திடீர்னு கவிட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? நம்மளே விரட்டிடுவோம். கல் அடிச்சோ கல் எடுக்கிறதுக்குள்ளே ஓடுறானுங்க. ஓகே, எனிவேஸ் சேஃபாக இரு மினி. மினி குட்டிமா சேஃபாக இருங்க. கேட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கோ போ. அழகா இருக்கான்ல இன்னைக்கு. காதில் என்ன அழுக்கு? சி நீ பாரு, காதில் ஏதோ பூச்சிடா. செடிக்குள்ளே போய் போய் டஸ்ட்டாகிட்டு வர. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி இந்த பூனைக்குட்டியை பற்றி நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். அண்ட் இவங்க என்னெல்லாம் குறும்புத்தனம் பண்ணுறாங்கன்றத குட்டி குட்டி ஷார்ட் வீடியோஸ்லேயுமே நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ வர வரைக்கும் டாட்டா பாய்.